திருப்போரூர் அருள்மிகு ஸ்ரீ கந்தசுவாமி திருக்கோவில் சென்னையிலிருந்து மகாபலிபுரம் செல்லும் வழியில் 42வது கிலோமீட்டரில் அமைந்துள்ளது இக்கோவில். மும்மூர்த்திகளான பிரம்மா, திருமால், சிவன் ஆகிய மூவரின் வேதங்களையும் போற்றும் ஒப்பற்ற திருத்தலம் திருப்போரூர். பல்வேறு வரலாற்று சிறப்புகளை கொண்டது இக்கோவில். முருகப்பெருமான் அசுரர்களை எதிர்த்து 3 இடங்களில் போர் புரிந்தார். கடலிலே போர் புரிந்த தலம் திருச்செந்தூர், நிலத்திலே போர் புரிந்த தலம் திருப்பரங்குன்றம், விண்ணில் போர் புரிந்த தலம் இத்திருத்தலமான திருப்போரூர் ஆகும். சமராபுரிவாள் சண்முக அரசே என கந்தசஷ்டியில் பாலதேவராயன் இக்கோவிலின் பெருமையை பாடியிருப்பார். கோவில் வாசலிலேயே என்றென்றும் வற்றாத அற்புதமான திருக்குளம் அமைந்துள்ளது. கோவில் வரும் அனைவரும் முதலில் காண்பது இத்திருக்குளத்தை. இக்குளத்தை சரவண பொய்கை, வள்ளையார் ஓடை என்றும் அழைப்பர். குன்றுகள் உள்ள இடத்தில் எம்பெருமான் முருகர் இருப்பார். முருகரை நினைப்பவர்கள் இடும்பன், கடம்பன் இவர்களை நினைக்காமல் இருக்க முடியாது. அவர்களுக்கும் இங்கு தனி சன்னதி உண்டு. 6 முறை ஏற்பட்ட பிரளயத்திற்கு பின் 7வது முறையாக கட்டப்பட்டது இத்திருக்கோவில். இக்கோவிலில் அமைய காரணமான ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளின் ஆதார பீடம் இங்குள்ளது. கோவில் சுற்றி உள்ள பிரகார மண்டப சுவர்களில் ஸ்ரீமத் சுவாமிகள் இயற்றிய அடைக்கல பத்து, கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம் கல்வெட்டுகள் உள்ளது. முருகப்பெருமானால் அசுரர்களின் ஆணவத்தை அடக்கிய திருத்தலம். அசுரரின் மாயையை அடக்கியது திருச்செந்தூர். அசுரரின் கன்மத்தை அடக்கியது திருப்பரங்குன்றம். இக்கோவிலில் சனீஸ்வரருக்கு தனி சன்னதி உள்ளது. வேண்டுதல் பழித்துவிட்டால் உப்பு மிளகு சனீஸ்வரர் சன்னதி முன் போடுகின்றனர். ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள் ஒரு பனைமரத்தடியில் சுயம்புவாக புற்றுக்குள் இருந்த முருகரை பார்த்துள்ளார். பின் கோவிலை கட்டி சுயம்பு மூர்த்தியான முருகப்பெருமானை பிரதிஷ்டை செய்துள்ளார். ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகளின் ஆதார பீடமும் இங்குள்ளது. இங்குள்ள சிவனை ஸ்ரீ வான்மீகேஸ்வரர் என்று அழைக்கின்றனர். அசுரர் சூரபத்மனை வதைத்த முருகர் அதனால் வந்த தோஷம் நீங்க ஸ்ரீ வான்மீகேஸ்வரரை பூஜித்ததாக இத்தல வரலாறு கூறுகிறது. அதனால் முதல் பூஜை எப்போதும் ஸ்ரீ வான்மீகேஸ்வரரிடம் இருந்தே ஆரம்பிக்கின்றனர். கோவிலின் மேற்கூரையில் சந்திரனை விழுங்கும் பாம்பு சின்னம் உள்ளதால் இதனை பரிகார ஸ்தலமாகவும் மக்கள் வழிபடுகின்றனர். இக்கோவிலின் ஸ்தல விருட்சமாக வன்னி மரமும், வன்னி மரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும்.
இம்முருகனை நினைத்து குழந்தை வரம் வேண்டி தொட்டில் கட்டி போட்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இன்றளவும் உள்ளது. எடைக்கு எடை போடும் துலாபாரமும் இங்கு செலுத்துகின்றனர். திருமாலுக்கு கண்ணுவ முனிவரால் ஏற்பட்ட சாபம் நீங்க சிவபெருமானே எழுந்தருளி சாபம் நீக்கிய திருத்தலம் இத்திருத்தலம். கந்தசஷ்டி சூரசம்காரம் இக்கோவிலில் சிறப்பாக நடைபெறுகிறது. 7ஆம் நாளில் கல்யாணமும் சிறப்பாக நடக்கிறது. muruga என அழைப்பவர்கள் மட்டுமே இத்திருத்தலம் வர முடியும். அவரை நினைக்காதவர் இங்கு வர முடியாது. இக்கோவில் வந்தவர்களுக்கு நோய்கள் அண்டாது, தீராத செல்வ செழிப்பை தருவார். எந்த துன்பம் என்றாலும் நீக்குவார் இத்திருத்தல murugan.